semmani Sithupathi மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்பட்ட முதல் நாளிலேயே அங்கிருந்து அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இன்றைய நாள் அகழ்வு நடவடிக்கைகளின் போது புதிதாக ஏழு மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அதில் ஒரு மனித எலும்புக்கூடானது உடலினை இரண்டு பாதிகளாக மடித்து புதைக்கப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக இந்த மனித புதைகுழி சம்பந்தமான ஒட்டுமொத்த முழுமையான விசாரணைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளது. அதன் அடிப்படையில் அந்த விசாரணைகளை அவர்கள் இன்றிலிருந்து ஆரம்பித்துள்ளனர். இவ்வாறு இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி சம்பந்தமாக இன்று திங்கட்கிழமை வெளியாக இருக்கக்கூடிய புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது JZ Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் நமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அரியாலை semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள மனித எலும்புக்கூடுகள் சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. முதலாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் முடிவடைந்த நிலையில் இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருந்தன. இந்த இரண்டாம் கட்ட அகழ்வு நடவடிக்கைகளானது மொத்தமாக நாற்பத்தி ஐந்து நாட்கள் நடத்துவதற்கான அனுமதியினை நீதிமன்றம் வழங்கியிருந்தது. இதன்படி முதல் பதினைந்து நாட்கள் அகழ்வு நடவடிக்கைகளானது கடந்த பத்தாம் தேதியுடன் முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருந்தன. அதன்படி முதலாம் கட்டம் மற்றும் இரண்டாம் கட்டத்தின் முதல் பதினைந்து நாட்கள் நடைபெற்றிருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது மொத்தமாக அறுபத்தி ஐந்து எலும்புக்கூடுகள் அங்கிருந்து அடையாளப்படுத்தப்பட்டு மீட்டெடுத்து செல்லப்பட்டிருந்தன. அதாவது பரிசோதனைகளுக்காக அங்கிருந்து மீட்டெடுத்து செல்லப்பட்டிருந்தன. அதில் சிறுவர்கள் மற்றும் பெண்களுடைய எலும்புக்கூடுகளும் அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக ஆரம்பத்தில் அந்த மனித புதைகுழியில் எந்த விதமான தடய பொருட்களும் மீட்கப்படாத இருந்த நிலையில் தொடர்ந்து வந்திருந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது அங்கிருந்து ஏராளமான தடய பொருட்கள், அதாவது அந்த எலும்புக்கூடுகளுடன் சம்பந்தப்பட்ட ஏராளமான தடய பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. குறிப்பாக பொம்மைகள், சிறுமியினுடைய ஆடை உள்ளிட்ட பல்வேறு வகையான தடய பொருட்கள் மீட்கப்பட்டிருந்தன. இவ்வாறான நிலையில் சிறிய ஓய்வுக்கு பின்னர் இன்று திங்கட்கிழமை மீண்டும் அந்த அகழ்வு நடவடிக்கைகளானது ஆரம்பிக்கப்பட்டிருந்தது. அதாவது இரண்டாம் கட்டத்தின் பதினாறாவது நாள் அகழ்வு நடவடிக்கைகள் இன்று காலையிலிருந்து இரவு வரையான காலப்பகுதியில் அங்கு முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. அந்த வகையில் இன்று நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது கிடைக்கப்பெற்றிருந்த புதிய தகவல்கள் சம்பந்தமாக உத்தியோகபூர்வமாக இன்று மாலை வெளியிடப்பட்டிருந்தது. அதன்படி இன்றைய நாள் அகழ்வு நடவடிக்கைகளின் போது அந்த மனித புதைகுழி பிரதேசத்தில், அதாவது பகுதி ஒன்றென அடையாளப்படுத்தப்பட்டுள்ள பிரதேசத்திலிருந்து புதிதாக நான்கு மனித எலும்புக்கூடு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. குறிப்பாக சிறுவர்கள் உள்ளிட்ட நான்கு எலும்புக்கூடுகள் அங்கு புதிதாக இன்றும் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. இருப்பினும் அந்த நான்கு மனித எலும்புக்கூடு தொகுதிகளும் மண்ணிலிருந்து பிரித்தெடுப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. குறிப்பாக அது பகுதியளவிலேயே தற்பொழுது அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களில் தான் அந்த மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளை மண்ணிலிருந்து பிரித்து பரிசோதனைகளுக்காக எடுத்துச் செல்லுகின்ற நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். அதே போன்று அந்த பகுதியில், அதாவது semmani சித்துப்பாத்தி இந்து மயானத்தில் பிரித்தொரு இடத்தில் நடத்துகின்ற, அதாவது செய்மதி புகைப்படம் ஆதாரம் காட்டிய இடத்தில் நடைபெற்றுகின்ற அகழ்வு பணிகளின் போது புதிதாக மூன்று மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன.
அதில் என்ன முக்கியமான விடயம் என்றால், அந்த அகழ்வு பிரதேசத்தில் அடையாளம் காணப்பட்டுள்ள ஒரு மனித எலும்புக்கூடானது உடம்பினை இரண்டாக மடித்து, அதாவது இரண்டு பாதிகளாக மடித்து புதைக்கப்பட்ட நிலையில் அடையாளம் காணப்பட்டுள்ளது. அந்த எலும்புக்கூட்டுக்கு மேலேயும் வேறு சில எலும்புக்கூடுகள், அதாவது வேறு எலும்புக்கூடுகள் அடையாளப்படுத்தப்பட்டுள்ளன. அந்த எலும்புக்கூடுகளை மீட்பதற்கான அல்லது மண்ணிலிருந்து பிரித்தெடுப்பதற்கான நடவடிக்கையும் இன்று முன்னெடுக்கப்பட்டிருக்கவில்லை. ஆக மொத்தத்தில் இன்று நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கையின் போது, அதாவது பேராசிரியர் ராஜ் சோமதேவா குழுவினர் மற்றும் பல்கலைக்கழகத்தின் மருத்துவ பீட மாணவர்கள், பல்கலைக்கழகத்தின் தொல்லியல் துறையைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் சட்ட வைத்திய அதிகாரி குழுவினர் இந்த அகழ்வு நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இந்த அகழ்வு நடவடிக்கையின் போது அடையாளப்படுத்தப்பட்டுள்ள, அதாவது புதிதாக அடையாளப்படுத்தப்பட்டுள்ள ஏழு எலும்புக்கூடுகளை மீட்டெடுக்கப்படுவதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படவில்லை. அவற்றை மொத்தமாக சுத்தம் செய்து அதனை பாதுகாப்பதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. எதிர்வரும் நாட்களில் அந்த அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அல்லது சுத்தப்படுத்தப்பட்டுள்ள அந்த எலும்புக்கூடுகள் மீட்டெடுப்பதற்கான நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்தில் ஒரு திருப்பு முனையாக இந்த விசாரணைகளானது, அதாவது இந்த மனித புதைகுழி சம்பந்தமான ஒட்டுமொத்த விசாரணைகளானது போலீசாரிடம் இருந்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது இன்றைய நாள் அகழ்வு நடவடிக்கைகள் மீண்டும் ஆரம்பிக்கப்படும் போது வழமை போன்று இந்த வழக்கானது நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. குறிப்பாக யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் இந்த வழக்கு விசாரணைகளுக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. அதன்போது மன்றில் பிரசன்னமாயிருந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் இந்த வழக்கு விசாரணைகளை தாங்கள் பாரமெடுப்பதாக தெரிவித்திருந்தனர். அதற்கான அனுமதியினையும் நீதிவான் வழங்கியிருந்தார். அதன்படி இன்று காலை அகழ்வு நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் போதே குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் அதிகாரிகள் அங்கு சம்பவ இடத்திற்கு சென்று அந்த அகழ்வு நடவடிக்கைகளை பார்வையிட்டதுடன் இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகளில் பங்கு பெற்றிருந்த பேராசிரியர் ராஜ் சோமதேவா மற்றும் சட்ட வைத்திய அதிகாரியிடம் அது சம்பந்தமான விசாரணைகள் அல்லது தகவல்களை பெற்றுள்ளனர். இதற்கு மேலாக இந்த அகழ்வு நடவடிக்கைகளை நடத்தி வருகின்ற யாழ் நீதவான் நீதிமன்ற நீதவான் ஏ ஆனந்தராஜாவிடமும் இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் அங்கு மீட்கப்பட்டிருந்த எலும்புக்கூடுகள் சம்பந்தமாகவும் அதற்கு மேலாக அங்கு மீட்கப்பட்டிருந்த தடய பொருட்கள் மற்றும் சான்று பொருட்கள் சம்பந்தமான தகவல்களை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் பெற்றுச் சென்றுள்ளனர். இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரத்தில் இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் எவ்வாறு சம்பந்தப்படுகின்றார்கள் என்றால், இந்த விசாரணைகள், அதாவது இதுவரை காலமும் நடைபெற்றிருந்த விசாரணைகளானது யாழ் police நிலையத்தின் ஊடாகவே நடைபெற்றிருந்தது. அதாவது யாழ் police நிலையத்தில் உள்ள மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தது. அவ்வாறான நிலையில் இந்த விசாரணைகளானது துரித கதியில் முன்னெடுக்க வேண்டிய காரணத்தினால் police மா அதிபரினால் இந்த வழக்கினை இப்போ குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்துமாறு ஒரு விண்ணப்பம் செய்யப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையிலேயே இன்றைய நாளிலிருந்து அந்த வழக்கானது ஆக மொத்தத்தில் இந்த சித்துப்பாத்தி மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான ஒட்டுமொத்த விசாரணைகளும், அதாவது அந்த மனித புதைகுழி சம்பந்தமான விசாரணைகளும் அது சம்பந்தமான சாட்சியங்கள், அது தொடர்பான வழக்கு விசாரணைகள் போன்ற அனைத்து விசாரணைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை இன்றிலிருந்து நடத்துவார்கள் என்று கூறப்படுகின்றது. தற்பொழுதைய நிலவரத்தின்படி இலங்கையில் நடைபெறுகின்ற பிரபல்யமான அல்லது முக்கியம் வாய்ந்த வழக்குகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பந்தமான விசாரணைகளை அவர்கள் துரித கதியில் தற்பொழுது முன்னெடுத்து வருகின்றனர். அதாவது இந்த அரசாங்கத்தின் கீழ் துரித கதியில் முன்னெடுத்து வருகின்றனர். இதே போன்று கிழக்கு மாகாணத்தின் பிள்ளையான் கைது செய்யப்பட்டது உள்ளிட்ட நடவடிக்கைகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை முன்னெடுத்து வருகின்றனர். அதாவது இந்த வழக்குகளானது துரித கதியில் தற்பொழுது இந்த குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு மேலாக யாழ்ப்பாணத்தினை பொறுத்தமட்டில் கடந்த காலங்களை பார்க்கும்போது வித்யாவின் கொலை வழக்கு உள்ளிட்ட முக்கியமான வழக்குகளையும் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரை முன்னின்று நடத்தியிருந்தனர். அது சம்பந்தமான விசாரணைகளை அவர்கள் துரித கதியில் முன்னெடுத்து குற்றவாளிகள் தப்பிக்க முடியாத அளவிற்கு அவர்கள் சாட்சியங்களை தயாரித்து அது சம்பந்தமான விசாரணைகளை முன்னெடுத்திருந்தனர். இவ்வாறான நிலையில் இந்த semmani மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான விசாரணைகளும் தற்பொழுது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் பாரப்படுத்தப்பட்டுள்ளது என்பது ஒரு மிகுந்த எதிர்பார்ப்பினை ஏற்படுத்துவதாகத்தான் அமைந்திருக்கின்றது. இருப்பினும் Tamil மக்களை பொறுத்தமட்டில் அல்லது இந்த வழக்கில் குறிப்பிடப்பட வேண்டிய காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய உறவினர்கள் சார்பில் இந்த விசாரணைகளானது, அதாவது semmani மனித புதைகுழி விவகாரம் சம்பந்தமான விசாரணைகளானது சர்வதேச விசாரணைகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை வலுவாக கூறப்பட்டு வருகின்றது. இந்த கோரிக்கையினை Tamil அரசியல்வாதிகளும் வலுவாக தெரிவித்து வருகின்றனர். குறிப்பாக பாராளுமன்றத்திலும் சரி, அவர்களை சந்திக்கின்ற வெளிநாட்டு ராஜதந்திரிகளிடமும் இந்த விசாரணைகளானது சர்வதேச விசாரணைகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையினை தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகின்றனர். இதற்கு மேலாக இந்த விசாரணையானது சர்வதேச விசாரணைகளாக முன்னெடுக்கப்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தழுவிய போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இதற்கு மேலாக தென்னிலங்கையிலும் இது சம்பந்தமான போராட்டங்கள் சமூக மட்ட அமைப்புகளால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த வழக்கானது குற்றப்புலனாய்வு திணைக்களத்திடம் தற்பொழுது பாரப்படுத்தப்பட்டுள்ளது. அவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகளை அல்லது எவ்வாறான விசாரணைகளை செய்கின்றார்கள் என்பதனை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இந்த semmani சித்துப்பாத்தி மனித புதைகுழி அகழ்வானது நாளை பதினேழாவது நாளாக, அதாவது நாளை செவ்வாய்க்கிழமை பதினேழாவது நாளாக முன்னெடுக்கப்படும். அந்த அகழ்வு நடவடிக்கைகளின் போது கிடைக்கப்படுகின்ற தகவல்களையும் நீங்கள் எமது தளத்தினூடாக எதிர்பார்க்கலாம். இவ்வாறு ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
சித்துப்பாத்தி புதைகுழி வழக்கு இன்று சிறிய இடைவெளிக்கு பிற்பாடு இரண்டாம் கட்ட அகழ்வு பணியின் பதினாறாம் நாள் அகழ்வு பணி ஆரம்பிக்கப்பட்டது. இதில் யாழ் பல்கலைக்கழக மருத்துவபீட மாணவர்களும் தொல்லியல் துறை பிரிவு மாணவர்களும் சோகோ போலீசாரும் ராஜ் சோமதேவாவின் குழுவினரும் டாக்டர் செல்லையா பிரணவன் அவர்களின் அடிப்படை அவர்களுடன் இந்த வழக்கு இன்று கௌரவ நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அத்தோடு இன்று இந்த அகழ்வு பணியின் விசாரணை போலீசாரிடமிருந்து குற்ற புலனாய்வு பிரிவினருக்கு சிஐடியினருக்கு அது மாற்றப்பட்டிருக்கின்றது. இன்றைய பதினாறாம் நாள் நிகழ்வின் போது முதலாவது புதைகுழியில் சைட் ஒன் புதைகுழியில் நான்கு மண்டையோட்டு தொகுதிகள் பகுதியளவில் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. அதே நேரம் இரண்டாவது புதைகுழி குழியில் மூன்று மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு இன்றைய நாளில் மொத்தமாக ஏழு மண்டையோட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன. ஏற்கனவே அறுபத்தைந்து மண்டையோட்டு தொகுதிகள் முழுமையாக எடுக்கப்பட்டது உங்களுக்கு தெரிந்தது. தொடர்ந்து பதினேழாவது நாள் அகழ்வு பணி நாளை நடைபெறும்.
இதுவரை அகழ்ந்தெடுக்கப்படல, பகுதியளவில் இனி எடுக்கப்பட இருக்குது
cid விசாரணை முறை இது செய்வது எந்த எந்த ஏற்பாடுகளா என்ன?
சொல்லிட்டேன். இல்லை, இது ஒரு குற்ற பிரதேசம் என்ற அடிப்படையில் அரசாங்கத்தின் அறிவுறுத்தலுக்கு அமைவாக சிஐடியிடம் பாரம் கொடுக்கப்பட்டதாக கருதுகின்றேன். போலீசார் தான் அதுக்கான, டிஐஜி தான் அதுக்கான நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்.